கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் தைக்கும் போல் கவனிக்க வேண்டிய ஒரு மு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து இந்த ஊக்குப்பட்டி தைப்போம் இல்லையா? அப்போ ஊக்கு ஊக்குப்பட்டி தைக்கும் போல் இந்த கிராஸ் கட்டிங் பீஸ் போட்ட கிளாத்தை எந்த காரணத்தை கொண்டு இழுக்கவே கூடாது. இழுத்தா என்ன ஆயிரும்னா அது வந்து விரிஞ்சு கொடுத்துரும். அப்படி விரியும் போல் என்னாகும், அளவுகள் அதிகமாயிரும். அப்போ ஏற்ற இறக்கம் வரும். ஒரு கிளாத்தை நீங்கள் இழுத்து அடிச்சுட்டு ஒரு கிளாத்தை அப்படியே நார்மலாக அடிச்சிங்க அப்படின்னா இது ரெண்டையும் இந்த மாதிரி வைக்கும் போல் ஏற்ற இறக்கம் வரும். இப்போ பாருங்கள், இந்த கிளாத்தை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிளாத்தை வந்து நம்ம நேருக்கு நேராக இழுக்கும் போல் அந்த இழுவை வந்து விழுகாது. இதையே நம்ம கிராஸாக இழுக்கும் போல் இந்த இது வந்து என்ன ஆயிரும் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு நீண்டு வருதுன்னு. அப்படி நீங்கள் கிராஸ் பீஸை இப்படி லைட்டாக இழுத்தா கூட அது வந்து அதிகமாயிரும். வச்சு தைக்கும் போல் அளவுகள் வந்து நம்ம கட் பண்ணாத காட்டிலும் கூடுதலாயிரும். அதனால் எப்பயுமே நம்ம ஊக்குப்பட்டி தைக்கும் போல் இந்த கிளாத்தை எந்த காரணத்தை கொண்டும் இழுத்தே அடிக்கக்கூடாது. அப்படியே நார்மலாக வச்சு தான் நம்ம வந்து தைக்கணும். அப்போ தான் அந்த ஊக்குப்பட்டி ரெண்டும் ஈவனாக வரும். இந்த மெத்தேடு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டு தைக்கிற ப்ளவுஸ்க்கு சொல்லலை, இது வந்து கிராஸ் கட்டிங் போட்டு தைக்கிற ப்ளவுஸுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த அளவுகள் வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக நம்ம எடுத்த அளவே வரும். அதே மாதிரி இந்த கிராஸ் பீஸில் இந்த மூளை பகுதிகள் எல்லாமே வந்து வெட்டி எடுத்த உடனே நம்ம கட் பண்ண அளவை விட அதிகமாயிரும். என்ன செய்யும்னா, பீஸ் வந்து நம்ம அளவு வச்சு கட் பண்ணியிருப்போம். அதை வந்து கட் பண்ணி எடுக்கும் போல் இந்த கிளாத் வந்து அப்படியே விரிஞ்சிடும். விரியும் போல் நம்ம அளவு வச்சு கட் பண்ண கிளாத்தை காட்டிலும் இது ஒரு சின்ன சின்ன அளவுகள் வந்து அதிகமாயிரும். எப்பயுமே இந்த கிராஸ் பீஸு போட்டு கட் பண்ணுற கிளாத் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுற்றிலும் அடிச்சுட்டு வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணும் போல் இந்த இதை வச்சு பார்த்துட்டு அந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இணைக்கணும். அப்படி இணைச்சோம்னா ஒரே அளவாக சரிசமமாக வரும். கிராஸ் பீஸ் தைக்கிற ஜாக்கெட்டுக்கு இந்த மாதிரி வந்து தான் நம்ம வந்து கொக்கி பீஸ் பீஸ் வந்து தைக்கணும். அப்படி தைச்சாதான் அது வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரும்.